அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சரியா கேள்வி கேட்கிற பத்திரிகையாளர்கள் கிட்ட மாட்டினா நம்ம அண்ணன் சீமானோட அரசியலை ஆட்டம் கண்டு போகும் அப்படின்னு நாம அடிக்கடி சொல்றதுதான். இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நடந்திருக்கு. அந்த நிகழ்வை பத்தி தான் பார்க்க போறோம்.
கவலைப்படாதயா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
முடிச்சிடலாம்.
என்னடா இது, பிறந்ததிலிருந்து அரசியலில் ஒன்றர கலந்து வாழும், அரசியலில் தெள்ளியதோர் முடிச்சு அவிழ்க்கி அரசியல் சாணக்கியன் அண்ணன் சீமானுக்கு வந்த சோதனை.
சொல்லுங்க, நீங்க எத்தனை, நீங்க என்ன படிச்சீங்க?
என்ன படித்தீர்கள் என்று கேட்டால் பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன் என்று சொல்லுகிறார். நாம் தானே பத்திரிகையாளர்களிடம் முன்னுக்கு பின்னும் ஏனைக்கு கோணையாக பேசுவோம். பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு துளியும் சம்பந்தம் இல்லாத சவடால் கதைகளை பேசுவோம். மேலும் கேள்வி கணைகள் வாய்ந்தால் புகா புகா சிரிப்பை வெளிப்படுத்தி பக்கத்தில் அமர்ந்திருப்பவர்களையும் சிரிக்க தூண்டி வற்புறுத்தி கேள்வி கேட்டவரிடமே அந்த கேள்விக்கு சம்பந்தம் இல்லாத மற்றொரு கேள்வியை கேட்டு சமாளித்து தப்பித்துக் கொள்ளுவோம்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
முடியாத பட்சத்தில் மூர்க்கமாக முகத்தை வைத்துக் கொண்டு அடிமுட்டாள்தனமாக கேள்வி கேட்ட நிருபரை வன்முறை வார்த்தைகளால் சாடுவோம். இவன் நம்மை புது பாதையில் எதிர்கொள்ளுகிறானே,
இவன் நம்மள புது ஆங்கில டீல் பண்றானே
என்று வியந்து பயந்து ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு என்று கேட்கிறார்.
எத்தனை ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
நீங்க சொல்லுங்க 10 குறள்.
எத்தனை ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
நீங்க சொல்லுங்க 10 குறள்.
எத்தனை ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
நீங்க சொல்லுங்க 10 குறள்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? 10 மடங்கு இருக்கான். ஒண்டி ஆளா நின்று தட்டுறான்.
அப்போதுதான் உண்மை நிலவரம் புரிகிறது. அந்த பத்திரிகையாளர் நாம் முன்னரே கேள்விகளை தயாரித்து கொடுத்து கேள்விகளை கேட்க சொல்லுவோமே, அந்த அணியை சார்ந்த பத்திரிகையாளர் அல்ல, இவர் உண்மையாகவே கேள்வி கேட்கும் பத்திரிகையாளர் போல என்று. நல்ல வேளை நீங்கள் ஒரு 10 குறளை கூறுங்கள் என்று சொன்னால் எம்ஜிஆர் குரலா, சிவாஜி கணேசன் குரலா அல்லது நாகேஷ் குரலா என்று கேட்டிருந்தால் என்னுடைய கவலை தோய்ந்த முகத்தை எங்கு கொண்டு போய் மறைத்திருப்பேன் என்று உள்ளார எண்ணி, இப்போது 10 thirukkural உம் தெரியாதே, சரி சமாளிப்போம் என்றவாறு
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க? நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க? நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
நான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க?
வைத்தான் பாரு ஆப்பு. சிறுவன் ஒருவன் நித்யானந்தா சுவாமியாருக்கு வைத்தானே ஆப்பு, அதற்கு மேலும் பட்டை தீட்டிய கூரான ஆப்பு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மாப்பு வச்சிட்டாண்டா ஆப்பு. ஆப்பு கண்ணுக்கு தெரியாது மாப்பு. சிறியதாக வைத்தால்தான் அதற்கு பெயர் ஆப்பு, பெரியதாக வைத்தால் அதற்கு பெயர் தோப்பு. என்னப்பா தம்பி பொசுக்குன்னு ஒரு 10 குறள் சொல்லுன்னு கேட்டுவிட்ட. 10 கெட்ட வார்த்தை சொல்லுன்னு சொல்லியிருந்தா கூட அண்ணன் எதுக்கு போனால ஏத்த இறக்கத்தோட பின்னி பெடல் எடுத்திருப்பேன். நானே கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடுன்னு ஒரு தேசிய ஒருமைப்பாட்டையே வீட்டுக்குள்ள வச்சுட்டு தமிழ் தேசியம் பேச வந்தவன். எங்கிட்ட போய் நீ இதெல்லாம் கேட்கலாமா? புகா புகா புகா.
என்றுதான் கேட்பார் போலும் என்று நான் நினைத்தேன். ஆனால் கேட்கவில்லை. என்ன காரணமோ, யார் செய்த தாமதமோ. பத்திரிகையாளர் நண்பரே, நீர் இப்படி கேட்பது உமக்கு நன்மையாக தோன்றுகின்றதா? என்ன இப்படி செய்து விட்டீர்? போவும் ஐயா, உன் மீது இருந்த நன்மதிப்பே குறைந்து விட்டது. எங்கள் தலைவன் கேரள தமிழன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சைனேடு குப்பி, சிந்தனை சிற்பி, திரள்நிதி சிங்கம், பிரச்சார பீரங்கி, ஒரு வாரமானாலும் பழைய இத்து போன கதைகளை கெத்தி ஏற்றி சொல்லும் போர் குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய நாம் தற்குறிகள் கட்சியின் தருதலை அல்ல தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் தன்னுடைய பள்ளி கல்லூரி நாட்களில் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ சென்றிருந்தால் தானே அதை பற்றி அவருக்கு தெரியும். அவர்தான் அந்த காலங்களில் கள்ளு, சாராயம், அக்கா, மாலா, கப்சி என அனைத்தையும் வாங்கி தன் இறப்பை பெட்டிக்குள் அடைத்துக் கொண்டு மட்டையாகி மூளை மழுங்கி திரையரங்குகளிலும் கடற்கரைகளிலும் அழகிய பூங்காக்களிலும் இன்பமாய் சுற்றி திரிந்தவராயிற்று. அவ்வாறு இருக்க அவரிடம் இந்த கேள்வியை உங்களுக்கு கேட்க சிறுபிள்ளைத்தனமாக தோன்றவில்லையா மிஸ்டர் பத்திரிகையாளர்?
குரா குரா.
நான் உங்களை வன்மையாக கண்டித்தாலும் கண்டித்து விடுவேன் போலதான் என் உள்மனம் பிராண்டி கொண்டிருக்கின்றது. ஒரு மேடை பேச்சாளரிடமோ அல்லது அரசியல் தலைவரிடமோ நீங்கள் இந்த கேள்வியை கேட்டிருந்தால் நானே உங்களுக்கு பொன்னாடை போர்த்தி அழகு பார்த்திருப்பேன். ஆனால் நீங்கள் கேள்வி கேட்டிருப்பது மனப்பாடம் செய்து வைத்துக் கொண்டு அதை மேடையிலே வந்து சொன்னதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை என்பதைப் போல ஒரு வரி மாறாமல் அப்படியே ஒப்பிக்கும் ஆற்றல் கொண்ட எங்கள் அண்ணனிடம் அல்லவா? நீங்கள் அவருடைய மேடை பேச்சுக்கள் பலவற்றையும் அவருடைய பழைய பத்திரிகையாளர் சந்திப்புகளையும் கேட்டிருக்கிறீர்களா? கேட்டிருக்கவில்லையா? பார்த்திருக்கிறீர்களா? பார்த்திருக்கவில்லையா? உங்களுக்கு பொன்னாடையும் கிடையாது, ஒரு வெண்கல கிண்ணமும் கிடையாது.
thirukkural ஐ கொண்டு போயிட்டாங்களா?
கொண்டு போயிட்டாங்க.
கொண்டு போயிட்டாங்களா? சொல்லுங்க. நீங்க எத்தனை, நீங்க என்ன படிச்சீங்க?
நான் பள்ளிக்கூடத்துல தான்
கொண்டு போயிட்டாங்க. எத்தனை? ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு.
கொண்டு போயிருக்காங்க சார். குரல் நீங்க சொல்லுங்க, 10 குரல் நான் சொல்றேன்.
நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
நான் சொல்லிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க சார்?
நீங்க?
கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான் சார்.
தமிழ் வழி கல்வியில் மட்டுமல்லாது ஆங்கில வழியில் பயிலும் மாணவர்கள் படிக்கும் பாட புத்தகத்தில் கூட thirukkural இருக்கிறது. கன்னியாகுமரியில் கடலின் உள்ளே மளமளவென வளர்ந்து நிற்கிறார் திருவள்ளுவர். ஒவ்வொரு அரசு பேருந்துகளிலும் மின்னுகிறது thirukkural. thirukkural உக்கு விளக்கு உரை எழுதியிருக்கிறார் கலைஞர். thirukkural ஐ மீட்டு திருமண அழைப்பிதழ்கள் முதல் அரசு பேருந்துகள், அரசு அலுவலகங்கள் என கொண்டு சேர்த்தவர் கலைஞர். தமிழில் பெயர் வைக்கும் திரைப்படங்களுக்கு வரி விலக்கு அளித்து ஆணை பிறப்பித்தவர் கலைஞர். தமிழை செம்மொழியாக அறிவித்தவர் கலைஞர். தமிழ் ஆட்சி மொழி மற்றும் தமிழ் பண்பாட்டுத் துறைக்காக ஒரு தனி அமைச்சகத்தையே உருவாக்கியவர் கலைஞர். 1974ஆம் ஆண்டு அன்றைய திமுக அரசு இருக்கும் போது செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்கத்தை நிறுவியவர் கலைஞர். தமிழ் வழியில் கல்வி பயில்பவர்களுக்கு அரசு பணியில் 20% இடஒதுக்கீடு அளிக்க உத்தரவிட்டவர் கலைஞர். இன்று தமிழின் தனி அடையாளமாகவே மாறி நிற்கும் thirukkural ஐ மதம் கடந்து வாழ்வியல் நூலாக தமிழ் மக்களிடையே கொண்டு சேர்த்த வரலாறு பெரிதும் திராவிட இயக்கத்திற்கே உரியது. 1976ஆம் ஆண்டு சென்னை நுங்கம்பாக்கத்தில் ஐயர் திருவள்ளுவருக்கு திராவிட கோவில்கள் பாணியில் வள்ளுவர் கோட்டம் என்னும் பெயரில் நினைவாலயம் எழுப்பி அற்புத சாதனையை நிகழ்த்தியவர் கலைஞர். இங்கு 4000 பேர் ஒரே நேரத்தில் அமரக்கூடிய கலையரங்கம் கூட உள்ளது. இதுவே ஆசியாவில் மிகப்பெரியது என்றும் கூறலாம். வள்ளுவர் கோட்டத்திலே ஐயர் திருவள்ளுவருக்கு ஒரு சிலையும் உள்ளது. எந்நேரமும் கனவு உலகத்தில் வாழ்ந்து கொண்டு அரை போதையில் அலைந்து கொண்டிருப்பவரிடம் 10 thirukkural ஐ கேட்டால் அவர் எப்படி ஐயா சொல்லுவார்? அண்ணன் எப்போதும் முழு மப்பும் மந்தாரமுமாகவே இருந்து பழகிவிட்டார்.
இந்த
ஐயோ,
குடிச்சிருக்கியா? நான் குடிச்சிருக்கேன். என் பொந்தாத்தி மனோன்மணி மேல சுத்தமா நான் குடிக்கலண்ணே.
என்ன கைய
அம்மா, யாருன்னு என்னை யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
90 அடிச்ச ஆம்பளை கூட நம்புவாங்க, ஆனா நைட்டி போட்ட ஆம்பளை யாரும் நம்ப மாட்டாங்க சார்.
எப்பொழுதும் அவரை சுற்றி அவரது அன்பு தம்பி தங்கைகளே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொல்லும் ஓலா கதைகளுக்கு கைத்தட்டி அவர் அடிக்கும் மொக்கை நகைச்சுவைகளுக்கு விசிலடித்து ரசிப்பார்கள். அதே போல நீங்களும் எதிர்கேள்வி எதுவும் எழுப்பாமல் கைத்தட்டி ரசிப்பீர்கள் என்று நினைத்து விட்டார் போலும்.
தமிழ் படிப்பிக்கிற பள்ளிக்கூடம் சொல்லுங்க. எங்க கொண்டு போயிருக்காங்க? எங்க கொண்டு போயிருக்காங்க சொல்லுங்க. எங்க கொண்டு போயிருக்காங்க? தமிழ் படிப்பிக்கிற பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் 40,000 தமிழ் வழி அரசு பள்ளிகள் இருக்கின்றன. இது அவருடைய கட்சியில் இருக்கும் தற்குறி விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கே நன்றாக தெரியும். ஆனால் அந்த தற்குறி குஞ்சுகள் எதிர்த்து ஒரு கேள்வியும் கேட்காது. அண்ணா, தமிழ்நாட்டில் தான் எக்கச்சக்கமாக தமிழ் வழி கல்வி நிலையங்கள் இருக்கின்றனவே என்று சொன்னால் காரி துப்பி கட்சியை விட்டு அனுப்பி விடுவாரோ என்ற பயமோ என்னவோ.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
என்ன பேச்சு பேசுற?
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் பொய்கள், கட்டுக்கதைகள், வதந்திகள், ஆபாசங்கள் என கேட்டு பழகி போன அந்த தற்குறி குஞ்சுகளின் காதுகளுக்கு ஒரு விமோச்சனம் தான் உண்டுமோ கிடையாதோ? தமிழ் தமிழ் என கூறிக்கொண்டு உன் மகனை ஏன் ஆங்கில வழி கல்வியில் படிக்க அனுப்பினாய் என்று கேட்டால் தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வி இல்லையா, அதனால் அங்கு கொண்டு சேர்த்தாராம் இந்த டுபாக்கூர். அதற்கும் விசிலடிக்கின்றது மூளை மழுங்கி போன மக்கு கூட்டம் ஒன்று.
டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, உன் உசுறு என் கையில தான். என் கையில தான். அம்மாப்பா,
அரசு தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வியை தரமாகத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. தமிழ் வழி கல்வியில் நன்கு பயின்று மேலை நாடுகளில் வேலை செய்யும் தற்குறி குஞ்சுகள் கூட சொல்லுகிறது தமிழ்நாட்டில் கல்வியில் தரம் இல்லை என்று. தரமற்ற கல்வியை பயின்றுதான் வானூர்தியில் பறந்து போய் லட்சக்கணக்கான பணம் சம்பாதிக்கிறாயா என்று கேட்டால் வாயை கவட்டைக்கு அடியில் வைத்துக் கொண்டு படுத்து விடும்.
முதல்ல நீ பேசாதடா.
தமிழ் தமிழ் என்று கூறிக்கொண்டு ஏதோ தமிழுக்கு தொண்டாற்ற வந்த மகான் போல பேசி திரிந்தோமே, இப்போது நம் மகனை பல லட்சங்கள் செலவு செய்து ஆங்கில வழி கல்வியை கற்க அனுப்புகின்றோமே, ஜோம்பிகளுக்கும் கொஞ்சம் சந்தேகம் வந்துவிட்டாலும் நம்மை தவறாக நினைத்து விடுமோ என்ற பதட்டத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் வழி கல்வியே இல்லையாம், அதனால்தான் அவர் அங்கு படிக்க அனுப்பினாராம் என்று அப்பட்டமாக ஒரு பொய்யை சொல்லுகின்றானே. நாம் அனைவருக்கும் தெரிந்த, அனைவரும் அறிந்த ஒரு விடயத்திலேயே இவ்வளவு பொய்களை கூறுகின்றானே, அப்படி என்றால் இவன் விடும் ஈழக்கதைகள் ஓலாக்கதைகள் எல்லாம் எவ்வளவு உண்மை உள்ளதாக இருக்கும் என்று வளரும் தலைமுறை பிள்ளைகள் சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். வாடகை வாயனை நம்புவதும் உங்கள் வாயிலே நீங்கள் மண்ணை அள்ளி அள்ளி போட்டுக் கொள்வதும் ஒன்றுதான்.
என்ன சிரிக்கிற? முதுகுல தெரியுதுடா.
முதுகு தெரியுதா?
வாடகை வாயை வைத்திருக்கும் அண்ணன் seeman தான் அலேக்காக மாட்டிக்கொள்ளும் நேரங்களில் எல்லாம் சில இத்துப்போன யுக்திகளை கையாளுவார். அது தற்குறி தம்பிகளுக்கு தெரியாது. நீங்கள் யார், எந்த பத்திரிகையிலிருந்து வருகிறீர்கள் அல்லது எந்த தொலைக்காட்சியில் இருந்து வருகிறீர்கள், நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள், இது போன்ற பத்திரிகையாளர்களை மடைமாற்றவும் அவர்கள் கேட்ட கேள்வியிலிருந்து அவர்களை திசை திருப்பவும் அவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் தான் இப்படிப்பட்ட பல கேள்விகளை கேட்பார் அண்ணன். அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், இவருக்கு இதற்கான பதில் தெரியாது என்று நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த உலகத்துல நான் இருக்கேன். தமிழ் பாட புத்தகத்துல எத்தனை குறள் படிப்பிக்கிறாங்க?
இல்ல, இந்த விவாதத்துக்கு
நீங்க யார்? எந்த இதழ், எந்த ஊடகம்? அதை என்ன எந்த எழுத்து? Indian Express.
அவர்கள் யாராக இருந்தால் என்ன, அவர்கள் என்ன படித்திருந்தால் உனக்கென்ன, அவர்கள் எந்த தொலைக்காட்சியில் வேலை செய்தால் உனக்கென்ன, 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 உனக்கென்ன தம்பி உனக்கென்ன
உனக்கென்ன உனக்கென்ன உனக்கென்ன?
என்ற பாடல் தான் நினைவுக்கு வருகிறது. அறிவுக்கூந்தல் இருந்தால் பதிலை கூறு, அறிவுக்கூந்தல் இல்லையா பதில் தெரியாதா? திரைப்படத்தில் வரும் நகைச்சுவை காட்சியை போல நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி என்று கழுவுகிற மீனில் நழுவுகிற மீனாய் தப்பித்துக் கொள்ளுங்கள், அதுதான் உங்கள் தற்குறி அரசியலுக்கு ஏற்றதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புடிஞ்ச ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
எந்த பள்ளிக்கூடத்துல நீங்க தமிழ் படிப்பு அதை பாடத்தை காட்டுங்களேன், கொஞ்சம் காட்டுங்க எனக்கு பாடத்தை.
செய்யுள் பகுதியில் எல்லாமே இருக்கு, எல்லா புத்தகத்திலும் இருக்குங்க.
செய்யுள் பதில எத்தனை குறள் படிக்கிறீங்க?
10 குறள்னாலும் ஒவ்வொரு ஒன்னாவதுனா ஒரு 10 குறள், ஒரு ரெண்டாவதுனா 10 குறள்னு வச்சிருக்காங்க. எல்லா பாடத்திலும் எல்லா புக்லையும் இருக்கு.
சரி, இது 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 போதுமானதை நீங்க நினைக்கிறீங்க?
12வது வகுப்பு வரைக்கும் வந்து thirukkural இல்லாத புத்தகமே இல்லை.
தமிழ் படிப்பிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்லை, குறளை முழுமையாக கொண்டு போய் சேர்த்ததில்லை. மாணவர்களுக்கு நீங்கள் இப்படி சொல்லியிருக்கிறீங்க. இன்னும் 2 ஆண்டு காலம் ஆட்சி இருக்கு. இப்போ இதை எப்போ படிப்பிச்சு எங்கே போய் வச்சு ஒப்பிப்பீங்க? அனைத்து சாதிகர் அர்ச்சகராகிறதில்ல. அர்ச்சனை தமிழில் இருக்கணும். அன்னை மொழியில், அன்னை தமிழில் வழிபாடு இருக்கணும், அர்ச்சனை இருக்கணும். அதான் இங்கே.
சமஸ்கிருத மந்திரங்கள் ஏன் ஓதப்படுகின்றன, வழிபாட்டில் தமிழ் எங்கே என்று கேட்கும் இதே தற்குறி seeman தான் அந்த கோவிலிலே தமிழில் மந்திரம் ஓதும் வசதி இருந்தும் தமிழில் வழிபாடு செய்யாமல் சமஸ்கிருத மந்திரங்கள் ஓட, சமஸ்கிருத மந்திரங்கள் ஒலிக்க தன்னுடைய மகனுக்கு பிறந்த நாள் விழாவை கொண்டாடினார். பத்திரிகையாளரின் அந்த நேர்மையான கேள்விக்கு பதில் சொல்ல தெம்பு, திராணி, வக்கு, துப்பு ஏதாவது இருக்கின்றதா என்று பார்த்தால் எதுவும் இல்லை.
இந்த பாரு, இந்த நக்கலு, நயாண்டி, எடக்கு மடக்கு, எகடாசி, குத்தலு, குசும்பலு இதெல்லாம் பொள்ளாச்சியிலே வச்சு புதைச்சிட்டு வந்துரு, தெரியுதுல்ல?
சரிங்கண்ணா.
உண்மையாகவே தமிழுக்கு பாடுபடுபவனாக இருந்தால் ஆரியர்கள் தான் திணித்தார்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? ஏன் அப்படி சொல்லவில்லை? அப்படி சொன்னால் நாக்பூரில் நக்கி குடிக்க முடியாதோ என்னவோ. பத்திரிகையாளரின் அந்த நேர்மையான கேள்விக்கு பதில் கூற முடியாமல் முகமே வாடி போய்விட்டது. ஆரியம் பெத்து போட்ட பிள்ளையிடம் சென்று ஆரியத்திற்கு எதிரான கேள்வி கேட்டால் அவருடைய டப்பா நடனமாடி விடுமா இல்லையா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தமிழில் வழிபாடு செய்ய விரும்புபவர்களுக்கு தமிழில் வழிபாடு செய்யும் ஏற்பாடுகளை செய்து வைத்த பின்னரும் இப்படி ஒரு பச்சை பொய்யை கூறுகிறாரே, இவரை என்னதான் சொல்லுவது? ஆரியர்களை பற்றி பேசாமல், பாசிச பாஜகவை பற்றி பேசாமல், பார்ப்பனியத்தை கேள்வி கேட்காமல், திராவிடம் செய்த சாதனைகளை எல்லாம் மூடி மழுங்கடிக்க பார்க்கும் இந்த முக்காமண்டையனை என்னதான் செய்வது? பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புழுகன் சீமானே, உன்னை அறிந்து கொண்டேன், உண்மை தெரிந்து கொண்டேன், இந்த பெரியார் பேரன் நானே.
வரட்டா.